மீரா என் காதலி, இது ஒரு காதல் கதை. உடம்பு எப்படி இருக்கு என்றாள் மீரா. தேவலை. டாக்டர் என்ன சொல்கிறார்? தேறிட்டேன்னு சொன்னார். சைக்ராட்டிஸ்ட் வராரா? வராரு. என் மூளையை கழுவி புதுப்பிக்கணும்னு பார்க்குறாரு. முடியுமா? சிரித்தான் அவன். இன்னும் எத்தனை நாள் இங்கே இருப்ப? இப்போவே ஆறு மாதம் ஆச்சே. அவன் நினைவு உடனே ஓடியது. நான் அப்படியானே, நல்லா தானே இருந்தேன். லவ் பண்ணது என் தப்பா? அது தப்பு இல்லை. ஆனால் முழு காதலானா அல்லது ஒரு தலை காதலா? சன்னலில் நிற்பவளுக்கு உன் கண்கள் வழியா உன் இதயத்தை உணர்ந்தியே, நீயும் அது போல் என்ன தெரிஞ்சிருப்ப என்று நினைக்கிறேன். அதை உறுதி செய்து கொள்ளத்தான் இதை எழுதுறேன் என்று தொடங்கி கண்ணதாசன், பாரதிதாசன், காளிதாசன் ஆகியவர்களின் உதவியோடு மீதி வரிகளை எழுதி முடித்தான். அர்த்தமுள்ளதாகவும் கெஞ்சல் உள்ளதாகவும் ஒரு பார்வை அவள் மீது ஓடவிட்டு பேக்கெட்டில் இருந்த கடிதத்தை சட்டென்று எடுத்து கம்பவுண்டு சுவரின் விரிசலில் அவள் கண்கள் படும்படியாக வைத்தான். பிறகு கல்லூரியை நோக்கி விரைவாக நடக்க ஆரம்பித்தான். அன்று இரவு முழுவதும் ஒரே தவிப்பு, தத்தளிப்பு. ஒரு தைரியத்துடன் அவள் வீட்டை நெருங்கி மீறி வரும் ஒரு படபடப்புடன் கம்பவுண்டு சுவரை பார்த்தபோது அதன் விரிசலின் நடுவில் ஒரு பிங்க் நிற கடிதம் காணப்பட்டது. கடிதத்தை அவசரமாக எடுத்துக்கொண்டு நேராக வீட்டுக்கு வந்தான். கண்ணீர் வழியும் கண்களோடு படிக்க ஆரம்பித்தான். நன்றி. என் அப்பாவுக்கு நோய், அதனால் வேலைக்கு போக முடியவில்லை. நான் தான் அவர் வாழ்க்கைக்கு ஆதாரம். இன்று நாங்கள் இந்த வீட்டை காலி செய்கிறோம். ஏன் என்றோ எங்கே போகிறோம் என்றோ கேட்காதீர்கள். யாரிடமும் விசாரிக்காதீர்கள். என் அப்பாவுக்கு இந்த கால மாணவர்களை கண்டால் பிடிக்காது. குறிப்பாக உங்களை பல தடவை திட்டியிருக்கிறார். நீங்கள் எழுதிய கடிதம் நன்றாக இருந்தது. ஆனால் அதுபோல் இனிமேல் எழுதாதீர்கள். மன்னிக்கவும். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. உணர்ச்சிகள் சீறி வீச கண்களை மூடிக்கொண்டு அப்படியே வேதனையோடு சாய்ந்தான். எங்கே போனாள்? அந்த வீடு வந்ததும் அந்த கேள்வி அவனை உலுக்கியது. திடீரென்று தீர்மானித்து வீட்டில் ஏறி, இங்கே குடித்தனம் இருந்தார்களே, அவர்கள் எங்கே போனார்கள் என்று கேட்டபோது, யாருக்கு தெரியும், என்கிட்ட சொல்லிக்கிட்டு போகல என்று செவிட்டில் அறைந்தாற்போல் பதில் சொன்னார் வீட்டுக்காரன். பல்லை கடித்து கொண்டு வேகமாக அவன் வெளியே வந்தான். மறுநாள் காலையில் நேராக ரயில் நிலையத்திற்கு போகும்போது, என் மனதில் இருப்பது உண்மை காதல்னா அதுவே எனக்கு வழிகாட்டட்டும் என்று எண்ணினான். ரயிலில் ஏறிய மனதை ஒருமுகமாக குவித்து கண்ணை மூடி உள்ளே ஒரு சமீட்சை வருவதற்காக காத்திருந்தான். ரயில் கிண்டி பல்லாவரத்தை கடந்து தாம்பாரம் போய்விட்டு பிறகு மீண்டும் அதே நிலையங்களை கடந்து மாம்பழத்துக்கு வந்தது. எனினும் அவனுக்கு சமீட்சை வராமல் போகவே கீழே இறங்கி பஸ்ஸை பிடித்து கொண்டு கூட்டத்தோடு தொற்றி கொண்டான். அவனது கல்லூரியை அது தாண்டிய போது கூட அவன் கீழே இறங்கவில்லை. அதற்கும் அவனுக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லாதவன் போல் அவன் பிரயாணத்தை மேலே தொடர்ந்து கொண்டிருந்தான். அவள் எங்கே?
காதலி, உன் பெயர் கூட எனக்கு தெரியாதே. வாழ்க்கையில் உனக்கு நான் எந்தவித தொந்தரவையும் கொடுக்க மாட்டேன். உன் முகவரியை மட்டும் எனக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று முணுமுணுத்தான். மீண்டும் மனதை குவித்தபோது ஒரு விடை திடீரென்று அதில் மிதந்து வருவது தெரிந்தது. இந்த நினைவு வந்தபோது மகிழ்ச்சி ஏற்பட்டது. அப்படியானால் ஒரு நாட்டுப்புற பகுதியில்தான் அவள் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தான் அவன். அங்கேதான் குறைந்த வாடகையில் தோட்டம் போடுவதற்கும் வசதியாக இடம் கிடைக்கும். வாசலில் துளசி மாடம் வைக்க வசதி இருக்க வேண்டும். ஆமாம், அவள் வீட்டு வாசலில் ஒரு துளசி மாடம் இருந்தது. நினைவுக்கு வந்தது. இந்த கண்டுபிடிப்புக்காக அவன் மனதுக்கு அவனே ஷேக்கன் கொடுத்த பின் பஸ்ஸிலிருந்து இறங்கி நேராக கோட்டை ரயில் நிலையத்தை நோக்கி நடந்து சென்றான். பரங்கிமலை வந்தது போது மனம் திடீரென்று குறுகுறுத்தது. சட்டென்று ரயிலை விட்டு இறங்கி வெளியே வந்து பார்த்தபோது பத்து வருடங்களுக்கு முன் பார்த்ததை விட ஊர் பெரிதாக வளர்ந்து விட்டிருந்தது. காலையிலிருந்து இன்னும் சாப்பிடவில்லை என்ற நினைவு வந்தது. அது ஒரு முக்கியமல்ல, கையில் எடுத்துள்ள வேலைதான் முக்கியம் என்று எண்ணினான். சாப்பிடவில்லை என்பது மட்டுமல்ல, தலையை சரியாக வாரிக்கொள்ளவில்லை, சட்டையில் பட்டன் போட்டுக்கொள்ளவும் இல்லை. தோட்டமுள்ள வீடுகளை பார்த்து கொண்டே சென்றபோது ஏதாவது ஒரு இடத்தில் மனம் தானாக குறுகுறுத்து அவளது வீட்டை அடையாளம் காட்டும் என்று நினைத்தான். ஆனால் வியர்வை சொட்ட சொட்ட அலைந்த பிறகும் எந்தவித சமீட்சையும் அவன் மனதில் வரவில்லை. களைத்து போய் டார்பாலின் தொங்கும் ஒரு பங்க் கடைக்கு போய், இந்த தெருவில் ஒரு அப்பாவும் பொண்ணும் குடி வந்திருக்கார்களா என்று கேட்டதும் கடைக்காரன் அவனை பார்த்து திரு திருவென்று விழிக்க, அவதான் அந்த பெண், வாசலில் துளசி மாடம் வச்சிருப்பா, வீட்டு முன்னுக்கு கோலம் போடுவா என்று அழுத்தி கூறினான். கடைக்காரன் மரியாதையுடன் தெரியாது என்று சொல்லிவிட்டு எங்கேயோ பார்த்து திரும்பி சிரித்ததை கவனித்ததும், ச்சே, யாருக்கும் ஊரில் நடக்கும் எதிலுமே அக்கறை இல்லை என்று முணுமுணுத்து கொண்டான். தளர்ச்சியுடன் ரயில் நிலையை படிக்கட்டுகளில் ஏறி இறங்கி உள்ளே பிளாட்பாரம் பெஞ்சின் மீது உட்கார்ந்ததும், பாத்தியா உனக்காக நான் எப்படி அலைகிறேன்னு என்று மானசீகமாக அவளிடம் பேசினான் அவன். ஒவ்வொரு ரயிலும் பறவை இறங்குவது போல் பிளாட்பாரத்தில் ஒயிலாக வந்து செல்லும் போது அவற்றில் ஒன்றிலிருந்து அவள் இறங்குவதாகவும் அங்கே அவன் இருப்பதைக் கண்டு அதிசயிப்பதாகவும் கற்பனை செய்து கொண்டான். கூட்டத்தினிடையே வந்து அவனிடம் பேசுவதற்கு அவள் விரும்பாமல் ஸ்டேஷன் சுவரில் ஒட்டியிருந்த ஒரு விளம்பர போஸ்டரில் அடிபாகத்தை சாடையாக காட்டிவிட்டு அதில் அவளது முகவரியை எழுதியிருப்பதாக சைகையில் தெரிவித்துவிட்டு அப்பால் போவது போல இருந்தது. அதெல்லாம் கற்பனை என்று அவனுக்கு நன்றாக தெரிந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் உண்மையாகவே எழுந்து அருகில் உள்ள போஸ்டரின் அடிபார்டரை உற்று கவனித்த போதுதான் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு பெரியவர் வியப்பும் திகைப்பும் கலந்த பார்வையில் அவனை முறைத்து பார்ப்பதை உணர்ந்தான். அவளது முகவரியை அவன் தேடிக்கொண்டு போவதை விட அவள் அவனது முகவரியை தேடிக்கொண்டு வருவது சுலபம் என்று எண்ணினான். உடனே எழுந்து பால் பெயிண்டை எடுத்து ஒவ்வொரு போஸ்டரின் வெள்ளை பார்டரிலும் அவளது முகவரியை எழுத ஆரம்பித்த போது ஸ்டேஷன் அதிகாரி அதை பார்த்து, ஏன் இப்படி எழுதுற என்று கோபத்தோடு கேட்க, அவளுக்கு தெரிய வேண்டாமா என்று திரும்ப கோபமாக கேட்டான் அவன். ஓடி வந்த போர்டர் அவனை தாஜா செய்து அடுத்த ரயிலில் ஏற்றிவிட மறு ஸ்டேஷனிலும் அதே போல் எழுதிவிட்டு அதற்கு அடுத்த ஸ்டேஷனிலும் விரைவாக போனான் அவன். இரவு வீட்டுக்கு போகவில்லை. எழும்பூர் ரயில் நிலையத்திலேயே படுத்துறங்கினான். காலையில் எழுந்து மீதி ரயில் நிலையங்களை முடித்துவிட்டு பதினோரு மணி வெயிலில் சாலையில் நடந்தபோது வீட்டுக்கு போகிறோம் என்பதை உணர்ந்தான். இவ்வளவு கஷ்டப்படுவதெல்லாம் அவளுக்காக என்று மனதில் நினைத்து எல்லாம் உனக்காக என்று வாய்விட்டு கூறியபோது அந்த வார்த்தைகள் அவனை மீறி இறைதலுடன் வெளிவந்ததை அவன் உணரவில்லை. அவனது அந்த வார்த்தைகளை கேட்டு பாதையில் நடந்த பலரும் அவனை திரும்பி பார்த்தனர். ஒரு மணிக்கு மெயின் சாலையை அணுகிய போது எதிரே அவனை நோக்கி திடீரென்று அவள் வருவதைக் கண்டதும் திடுக்கிட்டான். அவளை அதிசயத்தோடு பார்த்தான். அது பிரமைதானோ என்று எண்ணிய போது அருகில் ஓடி வந்து நின்ற அவள் பேச ஆரம்பித்தாள். நேத்து ஏன் வரல? வியப்பில் அவன் பேசாமல் நின்றான். ஏன் வரல? நான் எவ்வளவு நேரம் காத்திருந்தேன் தெரியுமா? உண்மையில் அவள்தான், அவளேதான் பேசினாள். நானும் உன்னை தேடி வந்துகிட்டு இருந்தேன், தெரியுமா உனக்கு? தெரியும். அவள் அவனது கையை பிடித்து கொண்டாள். இறுக பிடித்து இழுத்து கொண்டு போனாள். ஏன் என்னை என் வீட்டுக்கே அழைச்சிட்டு போற என்ற ஆச்சரியத்தோடு அவளிடம் கேட்டான் அவன். கதவை திறந்து அவள் அவனை உள்ளே அழைத்து போனாள். அவளது ஒரு கையில் கவர் ஒன்று இருப்பதைக் கண்ட அவன் சற்றென்று அதை பிடுங்கிக் கொண்டான். சனியனே என்று அவள் கத்துவதைக் கண்டு திடுக்கிட்டாள். அது அம்மாவின் குரல். அந்த பெண்ணின் வாயிலிருந்து அம்மாவின் குரல் எப்படி வெளிவருகிறது? நீ யார் என்றான் அவன். அம்மாதான், கவரை கொடு. இல்லை இல்லை, நீ அம்மா இல்லை, நீ பொய் சொல்ற. ஐயோ அம்மா தாண்டா நானு. கவரை இறுக பற்றி அங்கும் இங்கும் ஓடினான். அப்பா ஓடி வந்தார். கவரை பிடுங்க முயன்றார். அவன் அவருக்காக ஒரு அடி கொடுத்துவிட்டு மேலும் உதைக்க வரவே அப்பா வெளியே போய் இருவரை அழைத்து வந்தார். அவர்கள் அவனை அணைத்து பிடித்து அரைநூல் தள்ளி வெளியே போட்டுகிறார்கள். எத்தனை நாள் சிறைவாசம்! நாட்கள் ஓடுவது அவனுக்கு புரிந்தது. மீண்டும் மீரா வருவாளா என்று நினைத்தபோது ஒரு நாள் மீராவே வந்து நின்றாள். டாக்டர் என்ன சொல்றார் தெரியுமா என்றாள் மீரா. டாக்டர் என்ன சொல்றாரு? என்ன? நீ உன் எண்ண சிடுக்கிலிருந்து விடுதலை பெற்றால்தான் உனக்கு விமோச்சனமா? நானா? சிறுக சிறுக யோசித்த போது அவன் எண்ண சிடுக்குகளை அகப்பட்டதை அவள் உணர்ந்தாள். இதிலிருந்து மீண்டு வந்தாதான் உனக்கு விடுதலை, இல்லாட்டினா இங்கே இருக்க வேண்டியதுதான். அப்படி சொல்லும் மீராவும் அவன் கற்பனையே. அதையும் புரிந்து கொண்டால்தான் அவன் மனம் தெளிந்துவிடும். சீக்கிரம் அவன் குணமடைவான்.